வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, E T A R B trading கம்பெனியில் தினமும் ட்ரேட் பண்ணி எப்படி வருமானம் பார்க்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த E T A R B கம்பெனியில் ஓகேங்களா, டெய்லி வந்து ஆறு டு ஒம்பது ட்ரேடிங் டைம் ஓகேங்களா. அதில் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியோடைய ஐடியை லாகின் பண்ண உடனே கம்பெனியோடைய ஹோம் பேஜ் இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து அஞ்சு ஆப்ஷன் இருக்கும் ஓகேங்களா. Recharge, withdrawal, channel, share, support இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கீழே அஞ்சு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் மூணாவது ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, சேனல். இதில் சேனலில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக இந்த சேனலில் தான் வரும். இது இருக்கு இல்லையா, நீங்கள் சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஒம்பது வந்து சிக்னல் வரும், ட்ரேடிங் சிக்னல். அந்த சிக்னல் என்ன அவங்க சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக ப்ரொவைட் பண்ணணும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் சிக்னல் இன்றைக்கி ஆறு மணிக்கு வந்துருச்சு. இது வந்து ஆறு டு ஒம்பது டைம் இருக்குது. நமக்கு ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது செகண்ட் தான் ஓகேங்களா. இதில் ட்ரேடிங் சிக்னல் வந்து பார்த்தீங்கன்னா எல்டிசி கால் அப்படி இருக்குது ஓகேங்களா. இப்போது நம்ம மினிமேக்ஸ் பண்ணிட்டு அப்ளிகேஷனில் போயிடுங்க. இதில் வந்து நிறையா பிட்காயின் ஷோ ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்டிசி எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இது நீங்கள் அப்படியே செக் பண்ணிக்கலாம் அப்படியே ஓகேங்களா. இப்போ வந்து எல்டிசி கால் ஓகேங்களா, ட்ரேடிங் ப்ராடக்ட் எல்டிசி. இதில் எல்டிசி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதோ இருக்குங்களா, எல்டிசியை டச் பண்ணிக்கிடுங்க. டச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து காலா புட்டா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் வந்து போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கணும் ஓகேங்களா. எல்டிசி கால் அப்படின்னு இருக்குங்களா, இதை வந்து கால் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இதோ இருக்குது பாருங்கள், எல்டிசி கால். இதை டச் பண்ணிட்டீங்கன்னா டச் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஆர்டர்னு கேட்கும். நீங்கள் இதில் எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை ஓகேங்களா. இதில் வந்து கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கண்டினியூ அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் திரும்ப டச் பண்ணுங்கள். டைமிங் வந்து ஒரு அறுபது செகண்ட் ஓடும். அறுபது செகண்ட் முடிஞ்சிட்டு நீங்கள் வேலெட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான பேமெண்ட் வந்திருக்கும், அவ்வளோதான். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டெலிகிராம் சேனலில் போனீங்கன்னா அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் ஓகேங்களா. இவங்க ட்ரேடிங் ப்ராடக்ட்னு கொடுத்துருப்பாங்க எல்டிசி. டெய்லி ஒரே மாதிரி ப்ராடக்ட் வராது, மாறி மாறி வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் டைரக்ஷன் கால் இருக்கு இல்லையா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஓகேங்களா. இதில் ட்ரேடிங் ப்ராடக்ட்டும் இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் டைரக்ஷன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா காலா புட்டா அப்படின்ற மாதிரி கரெக்டாக அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நமக்கான ப்ராஃபிட் வந்துடும். இப்போ போய் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கான பேமெண்ட் இதில் வந்து ஆட் ஆயிருக்கும் ஓகேங்களா. இப்போ வேலெட்டில் வந்து ஷோ பண்ணுறோம் பாருங்கள். இப்போ வந்துட்டுங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இன்னும் வந்து ஒரு நிமிஷம் முடியல. ஒரு நிமிஷம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எனக்கான அமௌண்ட் வந்து ஆட் ஆயிருக்கும் ஓகேங்களா. இதில் வந்து நம்ம பணத்தில் வந்து ஆறு பர்சன்டேஜ் எடுத்து ட்ரேட் பண்ணுவாங்க. அதில் நூறு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேடிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது வந்து குறைஞ்ச முதலீட்டில் அதிக அளவில் சம்பாதிக்க முடியும். நம்ம ஒரு முத முதலீடு பண்ணாலே போதும். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.